1976ஆம் ஆண்டு காலத்திலிருந்தே திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் இருப்பவர். இவர் சென்னை மேயராக இருந்த காலத்தில் சென்னைக்கு பல நல்ல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. அதிகமான பாலங்கள் கொண்டு வரப்பட்டன. அதே போன்று தெருக்கள், கால்வாய்கள் சீரமைக்கப்பட்டன. தான் சார்ந்த சைதாப்பேட்டை தொகுதியில் தனக்கென தனி செல்வாக்கு மிக்கவர். மக்களிடம் எளிமையாக பழகக்கூடியவர். இயற்கையை நேசிக்கக்கூடியவர். இயற்கை விவசாயத்தின் மீது நாட்டம் கொண்டவர். திரு kalaingar அவரிடம் நன்மதிப்பையும் மரியாதையும் பெற்றவர். அதேபோன்று Stalin அவரிடமும் நன்மதிப்பை பெற்றவர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவர் மாண்புமிகு அமைச்சர் ஐயா Ma subramanian அவர்களின் வரலாறை காணலாம். மாண்புமிகு அமைச்சர் திரு மா.சுப்பிரமணியன் அவர்கள் 1959ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி வாணியம்பாடியில் பிறந்தார். வட ஆற்காடு மாவட்டம் அருகிலுள்ள சிற்றூராகும். பின்னர் இவரது குடும்பமானது சித்தூர் அருகிலுள்ள புல்லூர் கிராமத்தில் குடியேறியது. இவர் அங்கேயே தன் துவக்க கல்வியை பயின்றார். பின்னர் குடும்பம் சென்னைக்கு இடம்பெயர்ந்தது. சென்னையில் சைதாப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் தனது உயர்கல்வியை நிறைவு செய்தார். பின்னர் திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டப்படிப்பையும் பெங்களூர் ஹவனூர் சட்டக்கல்லூரியில் தனது சட்டப்படிப்பையும் முடித்தார். உடற்பயிற்சியில் ஆர்வம் கொண்ட இவர் உடற்பயிற்சி நிலையத்தில் உடற்பயிற்சி செய்வது, திரைப்படங்கள், யோகா போன்றவற்றில் ஆர்வம் உள்ளவராக திகழ்கிறார். இவர் ஒரு மராத்தான் வீரரும் கூட. தனது முதல் மாரத்தானை 2014ஆம் ஆண்டு புதுச்சேரி ஆரோவில் நடந்த மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்டவர். இதுவரை 100 மாரத்தான் போட்டிகளை கடந்துள்ளார். சிறு வயதிலேயே திராவிட கொள்கைகள் மீது ஆர்வம் ஏற்பட்டு இவர் 1976ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் சேர்ந்தார். அன்று முதல் கட்சிக்கு தீவிரமாக பணியாற்றி வந்ததாலும் தலைமைக்கு விசுவாசமாக இருந்ததாலும் முக்கியமான பொறுப்புகளை வகித்தார். 1996ஆம் ஆண்டு சென்னை மாநகராட்சி அவைத்தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1996 முதல் 2006ஆம் ஆண்டு வரை இவர் இந்த பதவியில் இருந்தார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞர் அணியின் துணை பொதுச் செயலாளராக இருக்கும் இவர் Stalin அவர்களின் தீவிர ஆதரவாளர். Stalin அவர்கள் மீது பற்றும் பாசமும் கொண்டவர். 2006 முதல் 2011ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையில் மாநகர மேயராக இருந்தார். இவர் மேயராக இருந்த காலத்தில் சென்னை மாநகரம் சீர் செய்யப்பட்டன. தற்போது மழையால் வெள்ளத்தால் சென்னை முங்குவது ஒன்று, இவர் மேயராக இருந்த காலத்தில் சென்னை அவ்வளவாக முங்கிய வரலாறு கிடையாது. அப்படியே மழை வந்து தேங்கினாலும் உடனே குறிப்பிட்ட நேரத்தில் நீர் வடிந்துவிடக்கூடிய சூழல் இருந்தது. அந்த அளவுக்கு சென்னை மாநகராட்சி சீரமைப்பு பண்ணி வைத்திருந்தார். சென்னை மாநகராட்சி சீரமைப்பு என்றாலே Ma subramanian என்பது அரசியல் வரலாறு. 2011ஆம் ஆண்டில் மீண்டும் மேயர் தேர்தலில் அவர் போட்டியிட்டார்.
ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிட்ட சைதை எஸ் துரைசாமி அவர்களிடம் தோல்வியடைந்தார். 2016ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு தேர்தலின் போது இவர் சைதாப்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டு சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2021 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் சைதாப்பேட்டை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதை அடுத்து 2021 மே மாதம் 7ஆம் தேதி அன்று தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். இவர் அமைச்சராக பொறுப்பேற்ற நாளிலிருந்து மருத்துவம் சம்பந்தப்பட்ட பல செயல்களில் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றார். சென்னையில் சிறு மழை பெய்தாலும் இப்போது நீர் தேங்கும் நிலை ஏற்பட்டு இருப்பதனால் நோய் தொற்று பரவாமல் இருப்பதற்கு முன்கூட்டியே இவர் நடவடிக்கைகளை செய்கிறார். அதே நேரம் களத்தில் இறங்கி மக்கள் பாதிக்காத வண்ணம் சென்னையை காப்பதில் திரு மா.சுப்பிரமணியன் அவர்கள் புகழ் பெற்றவர். அவர் சார்ந்த பகுதிகளில் அவரை பற்றி விசாரித்தால் அவரை பற்றி பெருமையாக அந்த மக்கள் பேசுகிறார்கள். எத்தனையோ பேருக்கு கண்ணுக்கு தெரியாமல் நல்லதும் செய்திருக்கிறார். ஒரு முறை வாக்கிங் காலையில் செய்தபோது கிண்டியில் தெருவில் பேப்பர் பிறக்கும் தொழிலாளி ஒருவரை பார்த்து அவர் வணக்கம் செய்ய அவரை கூப்பிட்டு நலம் விசாரித்து எந்த ஊர் என்று விசாரித்து வேலை எப்படி போகிறது, சாப்பாட்டுக்கு சரியாக இருக்கிறதா, குடும்பத்துக்கு செலவுக்கு சரியாக இருக்கிறதா என்று அந்த பேப்பர் பிறக்கும் தொழிலாளியை பார்த்து கேட்டிருக்கிறார். அவர் வழி இல்லை, சில நேரம் நான் பட்டினியாக கிடக்கிறேன், வீடு இல்லை, வாசல் இல்லை, பிளாட்ஃபார்மில் தூங்குறேன்னு சொல்லியிருக்கிறார். உடனே இறக்கப்பட்ட சுப்பிரமணியன் அவர்கள், நான் வேலை கொடுத்தா நீ செய்வியா என கேட்டிருக்கிறார். செய்கிறேன் என்று அந்த தொழிலாளி சொல்ல மருத்துவமனையில் ஒரு வேலை போட்டு கொடுத்திருக்கிறார். அந்த அளவுக்கு மக்களிடம் நேரடியாகவே பேசி அவர்கள் எண்ணம் என்ன என்பதை அறிந்து அவருடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இவர் முக்கியமானவராக திகழ்கிறார். 2016ஆம் ஆண்டு சைதாப்பேட்டை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட இவர் 79,279 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். 47.18% வாக்குகளாகும். இவரை எதிர்த்து போட்டியிட்ட சி பொன்னையன் அவர்கள் 63,024 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். 37.51% வாக்கு ஆகும். மூன்றாவது இடத்துக்கு பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் வி காளிதாஸ் அவர்கள் 6,000 ஓட்டுகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். இது 3.57% வாக்கு ஆகும். நான்காவது இடம் பிடித்த பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் TR Sahadevan 5,913 வாக்குகள் மட்டுமே பெற்றார். இது 3.52% வாக்குகளாகும். அதன் பிறகு வந்த CPI கட்சியின் எஸ் ஏழுமலை 5,221 வாக்குகளும், நோட்டாவுக்கு 3,541 வாக்குகளும், NTK நாம் தமிழர் கட்சியின் மு. மனோகரன் அவர்கள் 2725 வாக்குகளும் பெற்றனர். இத்தனை வேட்பாளர்களையும் தோற்கடித்து Ma.சுப்பிரமணியன் அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்றார். அதே போன்று 2021ஆம் ஆண்டு மீண்டும் சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட Ma.சுப்பிரமணியன் அவர்கள் இந்த முறை 80,194 வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றியை பெற்றார். இது 50.38% வாக்கு விகிதமாகும். இவருக்கு அடுத்து இரண்டாவது இடத்துக்கு வந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் சைதை துரைசாமி அவர்கள் 50,786 வாக்குகள் மட்டுமே பெற்றார். இது 31.91% வாக்கு ஆகும். மூன்றாவது இடம் பிடித்த மக்கள் நீதி மய்யம் வேட்பாளர் சிநேகப்பிரியா 13,454 வாக்குகள் பெற்றார். இது 8.45% வாக்குகளாகும். நான்காம் இடம் பிடித்த நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் பி. சுரேஷ்குமார் அவர்கள் 10,717 வாக்குகள் பெற்றார். இது 6.73% வாக்குகளாகும். இவ்வாறு அனைத்து கட்சி வேட்பாளர்களையும் பின்னுக்கு தள்ளி மாபெரும் வெற்றியை பெற்றார் Ma.சுப்பிரமணியன் அவர்கள். அரசியலில் மிகவும் தன்மையானவர், மென்மையானவர். யாரையும் எதிர்க்கட்சிக்காரர்களை கூட மிகவும் வன்மமான வார்த்தைகளை இவர் பேசியதில்லை. மீடியாக்களை சந்திக்கும் போது சரி, வேற பொதுக்கூட்டங்களிலும் சரி, மிகவும் நாகரிகமான அரசியலை கையாளக்கூடிய அரசியல் தலைவர்களில் Ma.சுப்பிரமணியம் அவர்களும் ஒருவர். மீண்டும் ஒரு அரசியல் சாதனையாளரின் வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.